குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாங்க கூட ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேல பொது வாழ்க்கையில இருக்கோம். பொது வாழ்க்கையில இருக்கும்போது நாங்க யாரையும் விருப்ப அரசியல் தாக்கி எந்த சமூகத்தையும் எந்த சாதியையும் எந்த மதத்தையும் தனிநபரை தாக்குவது கிடையாது. என்ன குறை நிறைகளை பேசுவோம், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பேசுவோம். ஆனால் இவர்கள் உடைய பாரம்பரியம், சித்தாந்தம், தனிநபர் தாக்குதல், அடுத்தது வந்து ஆளை வச்சு தாக்குவாங்க. இப்ப இது ஆரம்பம் தானே, அடுத்தது ஆளை வச்சு தாக்குவாங்க. இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, வட மாநிலங்கள் இருந்த இந்த சித்தாந்தம் தமிழ்நாட்டில் ஒரு சிலரால் கட்டவிழ்த்து விட முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சி ஒருபோது பலிக்காது. இப்ப பாருங்க, நாங்க ஒண்ணுமே செய்யல. ஒரு பத்து நாளா அண்ணாமலை பேசுறார், Congress கட்சி வைப்ரண்ட் ஆயிடுச்சு. நாங்க யாரை பத்தி எதனா பேசணுமா? நாங்க அரசியல் பேசுறோம், உண்மையை பேசுறோம், நேர்மையா பேசுறோம். அவர் ஒரு தனிநபர் தாக்குதல் பண்ணாரு. Congress கட்சிக்காரங்கெல்லாம் இந்த தேச விடுதலைக்காக போராடினவங்க. தமிழ்நாட்டுல இருக்க Congress கட்சியுடைய தோழர்கள், தலைவர்கள், கேடர்கள் எல்லாமே அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க மூதாதையர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகள், இந்த மண்ணை நேசிப்பவர்கள். ஒரு வார்த்தை பேசின தமிழ்நாடு முழுவதும் Congress கட்சி வைப்ரண்டா பண்ணியிருக்காரு. Congress கட்சியை வலிமைப்படுத்துவர் வந்து அண்ணாமலை தான். அவருக்கு நன்றி. இதே மாதிரி என்னை தனிநபர் தாக்குதல் பண்ணணும், பேசணும், எங்க கட்சி வலிமை அடையணும்.